மனசு அப்படிங்கிறத பத்தி தான் பேச போறேன். மனசு வந்து ரொம்ப ஒருத்தருக்கு முக்கியம். ஏன்னா, அதுதான் வந்து டிசைட் பண்ணுது நெறைய விஷயத்த. நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி யார் நினைப்பா அப்படின்னா, அம்மா, அப்பா. இந்த அம்மா, அப்பாவ தவிர வேற யாருமே வந்துட்டு அ எந்த காரணமும் இல்லாம சொல்லவே மாட்டாங்க. அம்மா, அப்பா மட்டும் தான் வந்து நல்ல மனசு இருக்கும். எப்படின்னா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நீ நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்படித்தான் வந்து லைஃப்ல. இப்போ ஒரு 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 செயல் நடக்குது. இப்ப நான் நான் வந்து என் லைஃபே பார்த்தீங்கன்னா, நல்ல மனசு உள்ள நண்பர்கள வந்து நான் வந்து கேரி ஓவர் பண்ணிட்டே இருந்திருப்பேன். நல்லா திரும்பி பார்த்தா தெரியுது. ஏன்னா, நான் படிக்கும்போது, நான் படிக்கணும்னு நெனச்ச ஒரு ஃப்ரெண்டு தான் வந்து என்னை படிக்க வச்சான். நான் படிக்கணும்னு நினைக்கவே இல்ல. ஆனா, எங்க அப்பா, அம்மா வந்து கனவு கண்டாங்க, நான் படிக்கணும்னு சொல்லிட்டு. ஆனா, அதை தாண்டி எனக்கு ஒரு நண்பன் வந்துட்டு, அவன் படிச்சுக்கிட்டு இருப்பான். பக்கத்துல நான் சும்மாவே உட்கார்ந்திருப்பேன். அவன் சொல்லுவான், "நீ படிச்சாலும் சரி, படிக்கலனாலும் சரிடா, நீ எந்திரிச்சு உட்காரு" அப்படிம்பான். அத இப்ப ரியலைஸ் பண்ணி பார்க்குறேன். அப்ப அந்த மனசு இருக்குல்ல, அதாவது எப்படின்னா, நான் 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 என் ஃப்ரெண்ட் வந்து நண்பன் வந்து படிக்க தெரியலனாலும், "நீ உட்கார்ந்து வேடிக்கை பாரு" அப்படிம்பான். "நீ வந்து உட்கார்ந்து வேடிக்கை பாரு. இல்ல நீ எந்திரிச்சு உட்காரு." அந்த மனசு. அத அப்படியே வந்து கேரி ஓவர் ஆகிட்டே இருக்கும். என் கரியர்ல பார்த்தீங்கன்னா, என்னுடைய காலேஜ்ல இருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா, என் நண்பர்களுடைய அதற்கு பேர் உதவிங்கிறத விட அது மனசு. நான் நான் படிச்சு நான் மார்க் எடுக்கணுங்கிறத அவங்க ரொம்ப ஆ- ஆர்வமா இருப்பாங்க. இது ஒண்ணு. அதே மாதிரி ஒரு ஸ்டேஜில பார்த்தீங்கன்னா, அ எனக்கு இன்னொரு நண்பர் கிடைக்கிறாரு. அவர் ஆசைப்படுறாரு. எப்படின்னா, நான் வந்து ஒரு நல்ல பெரிய வீட்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மனசு தான் வந்து இன்னைக்கு எல்லாமே. ஸோ இதெல்லாம் ஏன் அப்படின்னா, அந்த மனசு நம்ம தேடி போறது கிடையாது. அந்த மனசு நம்மகிட்ட இருக்கும்போது, நம்ம ந- நாலு விஷயங்கள் செய்யும்போது, நமக்கு நாலு பேர் செய்வாங்க. இதத்தான் நெறைய பேர் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. மனசு ரொம்ப முக்கியம். அந்த மனசு தான் வந்து ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு உலகத்துக்கு கொண்டு போகுது. அந்த உலகம் என்ன அப்படிங்கிறது வாழும்போது ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் ஒவ்வொரு ஏஜ்லையும் வந்து அதை அனுபவிக்க முடியும். ஸோ மனசு ரொம்ப முக்கியம். நல்ல மனசு. ஒருத்தன் நல்லா இருக்கணும், நீ நல்லா இருடா, நீ நல்லா இருக்கணும், நீ இதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யக்கூடிய அந்த மனசு படைத்தவர்கள், மனம் உள்ளவர்கள் எங்கேயோ போயிடுவாங்க.